பெட்ரோலில் எத்தனால் கலப்பதால் வாகனங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது என மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பேசிய அவர், அசாமில் மூங்கிலிலிருந்து எத்தனால் தயாரிக்கும் ஆலையை பிரதமர் மோடி திறந்து வைத்ததை சுட்டிக்காட்டி, பெட்ரோலில் எத்தனால் கலப்பதால் கச்சா எண்ணெய் இறக்குமதியில் 1.4 லட்சம் கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
மதுரையில் பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பான டிஜிபியின் சுற்றறிக்கையை தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரையில் டிஎம் கோர்ட் ஜங்ஷன் பகுதியில் பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி வழங்க தடை விதிக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் இட நெருக்கடியான பகுதியில் பொதுக்கூட்டங்களுக்கு எப்படி அனுமதி வழங்கப்படுகிறது என்று காவல்துறையினருக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் டிஜிபியால் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.